Voice of Tamil twenty four.
Super star rajinikanth பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் படம் தொடர்பான அப்டேட்டுகளும் புதிய படத்தின் அறிவிப்பும் வெளியாக இருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இப்பொழுது படப்பிடிப்பு ஒரு பக்கம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அடுத்ததாக ஜெயிலர் டூ என்ற திரைப்படத்தில் நடிக்க இருக்கிறார். நெல்சன் இயக்கத்தில் வெளியான ஜெயிலர் திரைப்படம் நடிகர் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இருந்த நிலையில் இப்படத்தின் இரண்டாவது பாகத்தில் நடிகர் ரஜினிகாந்த் நடிக்க இருக்கிறார். ரஜினிகாந்தின் பிறந்த நாளான டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் கூலி திரைப்படத்தின் அப்டேட்டும் ரஜினியின் பிறந்த நாளில் வெளியாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் தாண்டி ரசிகர்களுக்கு மற்றொரு சர்ப்ரைஸும் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதாவது நடிகர் ரஜினிகாந்த் கூலி மற்றும் ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு பிறகு எந்த திரைப்படத்தில் நடிக்க இருக்கின்றார் என்பது தொடர்பான தகவலும் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நடிகர் ரஜினிகாந்த் இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக கூறப்பட்டு வந்த நிலையில் இந்த படம் தொடர்பான அறிவிப்பும் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு வெளியாகலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி வெளியானால் ரஜினியின் பிறந்த நாளுக்கு ட்ரிபிள் ட்ரீட் தான் என்று இவரின் ரசிகர்கள் கூறி வருகிறார்கள்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.